3 வருஷமாக இந்த மிஷின் வச்சு தான் ஓட்டிங்கிறேன். அவ்வளோ மகசூல். வணக்கம், வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். என் பேர் விஜய், திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் தாலுக்கா, தாதாபுரம் கிராமம். இந்த வரிசை நடுவில் இந்த 3 ரூபா மிஷின் வந்து வாங்குறதுக்காக வந்தேன். அவர் இது ப்ரொடக்ஷன் ஓனர் தான் வந்து நம்மளுக்கு அவர் சொந்த வயல்லையே ஓட்டி காமிக்க சொல்லி வந்தார். அதனால் வந்து இது பண்ண நானும் ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன். ஸோ இதால் எவ்வளோ மேன் பவர்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆட்கள்லாம் அவங்களையும் வந்து இப்போ ஆட்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்கிறதே வெறும் ரொம்ப சிரமமாக இருக்குது. வரிசை நடவில் ஒரு களைக்கு 2 களை ஓட்டினோம்னா அவ்வளோ ஈல்டு கிடைக்கிது இந்த வரிசை நடவு மிஷினில் மட்டும். இது வந்து 3 ரூபா இந்த ஃபெசிலிட்டி மட்டும். இந்த மிஷினு 3 ரூபா உள்ளது. 3 ரூபா உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீலு, செகண்டு இந்த ஃப்ளூட்டு, தேர்டு வந்து இது வீலு. கரெக்டாக 2 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சுக்கு அந்த வேர், இந்த நம்ம வயலோட வேர் வந்து தெரிகிற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லா களை பெருக்குது. நடவு நட்ட 15லேருந்து 17க்குள்ளே ஒரு களை ஓட்டலாம். அதுக்கப்புறம் ஒரு 25வது நாள் 28வது நாள் ரெண்டாவது களை ஓட்டினீங்கன்னா நல்ல ஈல்டு கிடைக்கும். ஓட்டும் போதோ மருந்து போட்டுட்டும் ஓட்டலாம், இல்லை ஓட்டிட்டு திருப்பி மருந்து போட்டாலும் இன்னும் நல்ல ஈல்டு தான். ஆனால் மருந்து போட்டுட்டு ஓட்டினோம்னா இன்னும் நல்ல ஈல்டு கிடைக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கு 20 பேர் 25 பேர் களை பெருக்கி ஆள் கூப்பிடுவோம். ஆள் ரொம்ப பற்றாக்குறை, அது எல்லாருக்குமே தெரியும், எல்லா விவசாயிக்கும் தெரியும், தமிழ்நாடு பூராவே தெரியும் எதனால் பற்றாக்குறை, ஏன் ஆள் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இந்த மிஷின் கருவி கண்டுபிடிச்சதுல ரொம்ப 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 உதவியாக இருக்குது இது. இப்போ நான்லாம் இப்போ 3 வருஷமாக அந்த மிஷின் ஓட்டிங்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, நல்லா அருமையாக போகுது. களை பெரியது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 750லேருந்து 900 ஒரு லிட்டர் வரைக்கும் பெட்ரோல் பிடிக்குது இது அருமையாக. அதே மாதிரி இதனுடைய வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ஒரு 13 14 15 கிலோ, அதிகபட்சம் 15 கிலோ. இப்போ நம்ம எல்லாமே வந்து நார்மலாக பார்த்தோம்னா அதை பாருங்க, அவ்வளோதான், எடுத்து இப்படி மாற்றலாம். ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு இது மாற்றலாம். இதுதான் இதனோட வேலையை. ஒவ்வொரு லைனுக்கும் நம்ம மாற்றிடணும், அப்படியே ஓட்டக்கூடாது. கன்வின்ஸாக ஓட்டினா பயிர் அடிபடும். ஒவ்வொரு லைனுக்கும் வந்ததுன்னா திருப்பி அந்த 3 லைனுக்கு 3 லைனுக்கு அப்படியே கையிலேயே தூக்கலாம். மொத்தமே ஒரு 14.5 15 கிலோ தான் வெயிட்டு. ஆனால் நல்ல மகசூல். ஒரு களைக்கு 2 களை ஓட்டினீங்கன்னா டெஃபினெட்லி 100% 100% விவசாய லாபம் தான். அதுவும் மிஷினில் நல்லா ஓட்டினோம்னா அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதனுடைய பயிரோட வேர் வந்து வெள்ளை வேர் இப்பவும் இருக்குது பாருங்க, அப்படியே தருங்க சேர்லாம் அப்படியே புதுசாக சேர் கிளறி இருக்கு பாருங்க. நல்ல வேர் கொடுக்கவே அந்த வெள்ளை வேர்லாம் தெரியவே மருந்து போட்டோம்னா சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணும். ஆக்சிஜன் இழுத்துதுன்னா நல்லா கிளச்சி வரும். கீழே நல்லா அடியாக சட்டி மாதிரி அழகாக கிளச்சி வரும். நல்ல மகசூல் கிடைக்கும். ஆள் பற்றாக்குறையிலேயே இந்த மிஷினை கண்டுபிடிச்சவருக்கு தான் நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். கோடான கோடி கூட நன்றி சொல்லலாம். ஒரு சில விவசாய பொறுத்தது, அவங்கவுங்க ஏரியாவில் ஆள் வரத்தை பொறுத்தது. நம்ம ஏரியாலாம் ஆள் கிடையாது, விழுப்புரம் மாவட்டத்துலாம் சுத்தமாக கிடையாது. ஏன்னா எல்லாரும் கவர்மெண்ட்டே 100 நாள் வேலை கொடுத்துட்டாங்க. அவங்க அரசாங்க வேலைக்கு போயிட்டாலும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ 3 வருஷமாக இந்த மிஷின் வச்சு தான் ஓட்டிங்கிறேன், அவ்வளோ மகசூல். ஸோ இப்போ வந்து இந்த யூடியூப்பில் வந்து நம்ம இதை பார்க்குறோம். திருப்பி அறுவடைக்கு வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அறுவடையில் எந்த அளவுக்கு நெல் கதிர் காய்ச்சி இருக்குது, கொலை எப்படி தள்ளி இருக்குது, கீழே இப்போ என்ன 30-35 நாளில் இதில் கீழே ஒரு பில்லு கூட இருக்காது. ஏன்னா இதுவே கிளச்சி வந்துச்சுன்னா உள்ளே எந்த பில்லு இருக்காது, மேலே வந்து சூரிய ஒளி எதுவும் படுறதுக்கு வாய்ப்பு இல்லை கீழே பூமியில். அதனால ஃபுல்லாகவே பில்லே வராது. அவ்வளோ அருமையாக இருக்குது இது. 3 வரிசை ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லு. தாராளமாக வாங்கலாம். வரிசை நடவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ட்ரம்மில் போடுறாங்க பார்த்தீங்களா, அது இந்த கை நடவு வந்து கயிறு பிடிச்சி நடுறது. கயிறு பிடிச்சி நடுறது வந்து போட்டோம்னா கரெக்டாக அந்த ஒரு அடிக்கு நடணும். ஒரு அடிக்கு 8 இன்ச்சு 9 இன்ச்சுக்கு பிளேடு இருக்குது. பக்காவாக எடுத்துக்கணும் களை. ஆனால் 15 நாள்லேருந்து 17 நாளுக்குள்ளே முதல் களையும், 18லேருந்து 25 30க்குள்ளே ரெண்டாவது களையும் ஓட்டினீங்கன்னா ஆளுக்கு நம்ம மேன் பவர் ரொம்ப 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 முக்கியம், மிச்சம். இப்போ பார்த்தீங்கன்னா விவசாய மக்களே, இந்த மிஷினுடைய ப்ரொடக்ஷன் எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டீலு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டீலு. இது அவ்வளோ சீக்கிரத்தில் துரு பிடிக்காது. இந்த வீலு, ரூட்டு, இந்த ஸ்டீல் எல்லாமே எதுவுமே பிடிக்காது. நம்ம வந்து சேறு அதிகமாக இருந்தால் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் மேலே இதை வந்து மேலேயும் கொண்டு வந்துக்கலாம். சேறு கம்மியாக இருக்குது, இன்னும் ஆழமாக ஓடணும்னாலும் இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இது அந்த ஃபெசிலிட்டியில் இருக்குது. கீர் நம்ம டூ வீலர் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் கீர் ஆயில் இருக்குது, கீர் பாக்ஸ் இருக்குது. இதில் அந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ணுறது. ஆண்கள் தான் ஓட்டணும்னு அவசியம் கிடையாது, பெண்கள்லாம் ஈஸியாக ஓட்டலாம். இதில் விவசாய மக்கள் வந்து பெண்கள் கூட ஈஸியாக ஓட்டலாம். இதை வந்து மொத்தமே வந்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு 14-15 கிலோ தான் வெயிட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோதான் வெயிட்டு. இதில் வேறு எதுவுமே கிடையாது. சைடு எஃபெக்ட் எதுவும் வராது, வைப்ரேட்டும் வராது. அதுவாக ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா மூவ்மெண்ட் அழகாக போகும். நம்ம வந்து பயிர் வந்து இந்த வீலு பயிரில் படாமல் அந்த சென்டராக பார்த்து தான் பிடிச்சி ஓட்ட போகிறோம். ஸோ அதனால் சின்னவங்க கூட ஓட்டலாம், லேடிஸும் ஓட்டலாம் ஈஸியாக. அதே மாதிரி எடுத்துன்னு வரது வந்து நம்ம எந்த வண்டியும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. டாடா ஏசி ஏதாச்சும் வண்டிங்க, ஆட்டோ, சைக்கிள் எடுத்துகிட்டு வரலாம். மெயினாக எக்ஸல் ஹெவி டியூட்டியில் அழகாக பின்னாடி கட்டிட்டோம்னா ஒரே ஒரு சைக்கிள் டீப் மட்டும் போதும். ஒரு சைடு கட்டிட்டோம்னா ஒரு சைடு அழகாக அதிலே உட்காந்து அழகாக ஓட்டிகிட்டு வரலாம் இதில். அதே மாதிரி இது வந்து 4 ஸ்ட்ரோக் தான் இன்ஜின் ஆயில், வேறு ஒன்றும் இது கிடையாது. சாதாரண இதுதான் இது. அழகாக லேடிஸ்லாம் பெரும்பாலும் லேடிஸ் கூட ஓட்டலாம். வண்டிலாம் எடுத்துகிட்டு வரணும் வெளியில், மற்ற வண்டிங்கெலாம் பார்க்கணும், டாடா ஏசி லோடிங் ஆகும், அந்த பொருள் எடுத்துகிட்டு வரலாம். அதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது இது. அதே மாதிரி நம்ம கையில் விதைப்பாங்க, தெளிப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து அவசர அவசரமாக மானாவாரிக்கு வானம் பூமி சீக்கிரமாக வந்து ஈரமாக இருந்ததுன்னா கையில் தெளிப்பாங்க. அதில் கூட நீங்கள் ரோ பண்ணி இதில் அழகாக ஓட்டலாம். கயிறு பிடிச்சி ஓட்டுறதும் கரெக்டாக ஒரு அடிக்கு ஒரு அடி கயிறு பிடிச்சி தான் நட போகிறாங்க. அதில் தெளிப்பானில் கூட இதில் லைனுக்கு பிடிச்சி ஓட்டினோம்னா பில்லும் வரும், ப்ளஸ் வந்து இதுவும் சேர்ந்து வரும், பயிரும் வரும். அதில் லைன் லைனாக அழகாக வந்து இதில் ஈஸியாக ஓட்டலாம். களை வந்து அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா எடுக்குது. புது சேடையே உங்களுக்கு களை இதை ஓட்டினீங்கன்னா புது சேரே வருது. அதில் புது சேரே வரும்போது ஏற்கனவே நடவு நட்ட நாற்று வெள்ளை கலரில் வருதுங்க பாருங்க வேர். இந்த வெள்ளை கலர் வேர்லேயே ஃபுல்லாகவே மருந்து போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக அப்சர்வ் ஆகுது உங்களுக்கு. கையில் பெரியதை விட இது வந்து 100% வந்து கொடுக்குது. மகசூல் நல்லா கொடுக்குது. கையில் பறித்து அது மேலோட்டமாக பறிப்பாங்க. இது வந்து ஃபுல்லாகவே வீல் வந்து அந்த வேரை கிளறி கொடுக்கவே நல்ல ஆக்சிஜன் கிடைக்குது. ஆக்சிஜன் கிடைக்கும் போது மருந்து போட்டு பறித்தாலும் சரி, இல்லை ஓட்டிட்டு களை ஓட்டிட்டு இந்த மிஷினில் களை ஓட்டிட்டு மருந்து போட்டாலும் சரி, அந்த அளவுக்கு ஹீல்டு கிடைக்குது. நல்லா வருது, பக்காவாக வருது. அதனால ஸோ இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 முக்கியமானது. அதை வரிசை நடவுக்கு, இந்த ட்ரம்ஸில் விதைக்கிறது, ஏற்கால் போடுறது, அதுக்கப்புறம் கையில் விதைக்கிறது, தெளிப்பான்லாம் எல்லாத்துக்குமே நல்லதுங்க. வந்து ரொம்ப ஸ்டீல், எல்லாமே ஸ்டீல் தான். ஒன்றும் துரு துரு எதுவுமே பிடிக்காது. சைடு எஃபெக்ட் இது இல்லை, வைப்ரேட் இருக்காது. கையில் ஓட்டினா வைப்ரேஷன் ஆகும் அது இதுன்றாங்க. அந்த மாதிரி சைடு எஃபெக்ட் எதுக்கும் வராது.
சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. கையில் பிடிச்சா வைப்ரேஷன் ஆடுன்னுவாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சேஃப்டி தான். ஸ்டீல் தான், ஃபுல்லாகவே ஸ்டீலு. அழகாக ஓட்டணும்னா வாஷ் பண்ணோமா வரப்பில் கூட வச்சுட்டு அழகாக சைக்கிள்லையோ இல்லை எக்ஸல் ஹெவி டியூட்டிலையோ வச்சு கட்டிட்டு அழகாக போயினே இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கம்மி ஆனால் வெயிட்டு 14 கிலோ 15 கிலோ அவ்வளோதான் வெயிட்டு. அதோட ரொம்ப இதில் முக்கால்வாசி 100% எது மெயின்னா நம்மளுக்கு உள்ள ஆக்சிஜன் வேர் கிடைக்க கிளறி கொடுக்குது பார்த்தீங்களா, அதுதான் மெயின். இந்த வெள்ளை கலரில் வேர் வரும், அழகாக வரும். இப்போ போட்டும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வெள்ளை கலரில் வரும் எல்லாமே ஃபுல்லாகவே கீழே. அதில் மருந்து போட்டு ஓட்டிங்கன்னா இன்னும் 100% எஃபெக்ட் பக்காவாக இருக்கும். அது ஹீல்டு நல்லா கிடைக்குது. ஹீல்டு ஆல் மேன் பவர் கிடைக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கோம். அதனால் மிஷின் வந்து 100% விவசாயிக்கு பயன்தான், பயன்தான், பயன்தான். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நான் 3 வருஷமாக வச்சுங்கிறேன் இந்த மிஷினு. 3-4வது வருஷம் இது கண்டினியூ. ஒரு ப்ரொடக்ஷன் கொடுத்தாரு அந்த ஓனர், அவருடைய சொந்த வயலுக்காக ஓட்டுறதுக்காக ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு இருந்தார். ஒரு 2 நாளாக வந்து ஓட்டிங்கிறேன். ஸோ அந்த ஓட்டும் போது இப்போ ஒரு மிஷின் கொடுத்தாரு, அந்த மிஷினில் தான் ஓட்டின்னு இருக்கேன் பக்காவாக. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா அழகாக இருக்குது. ஓட்டுறதுக்கும் சுமுத்தாக இருக்குதுங்க. இதெல்லாம் பெரிய ஆள் ஓட்டணும், சின்ன ஆள் ஓட்டணும், லேடிஸ் ஓட்டணும், ஆண்கள் ஓட்டணும், பெண்கள் ஓட்டலாம் கிடையாது. ஓட்டுறதுக்கு நல்லா சுமுத்தாக இருக்குது, நல்லா அழகாக ஓட்டலாம். ஒரு நாளைக்கு கரெக்டாக ஓட்டணுமா ஒரு 1.5 ஏக்கர் ஓட்டலாம். பெட்ரோலும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு சாலுக்கு 2 சாலே ஓட்டினா கூட, சொந்த வயலில் கூட 2 சாலில் ஓட்டினா கூட 1.5 ஏக்கர் ஓட்டலாம் ஒரு நாளைக்கு பூரா. ஹாஃப் டே ஓட்டி கூட மீதி ஹாஃப் டே ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஃபெசிலிட்டி இருக்குது. இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா அருமையான மிஷினு. அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்தவர் தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா விவசாய கருவி வர்றதுக்கு ஒவ்வொன்றும் வருது, ஒவ்வொன்றும் சூட்டபிள் ஆகும். இதெல்லாம் வந்து 100% சூட்டபிள் ஆகுது எல்லா இடத்துக்குமே. டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரீச் ஆகிருக்கு எல்லா இடத்துலையும். எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு. பரிசு நடவு, ட்ரம் காலு, விரை வைக்கிறது, எந்த விதை வச்சாலும் சரி, இது ஸ்ட்ரெயிட் லைன் பிடிச்சோம்னா 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு பிளேடு இருக்குது, பிரச்சனையே கிடையாது. ஒரு அடிக்கு ஒரு அடி தான் வேற. கை நடுவும் அது மாதிரி தான், ஒரு அடிக்கு அடிக்கு நடுறாங்க. மிஷின் நடவும் அதே தான். இதில் சென்டராக போகுது, பயிருக்கு எந்த ஒரு அடிபடாது, பயிரும் நாஸ்தி ஆகாது. அது இப்போ பயிர் வந்து அலும்புல அது இதுன்னு சொல்லுவாங்க, பயிரை வந்து சேதப்படுத்தாது. இது கரெக்டாக அந்த வரிசையிலேயே போகுது பாருங்க, கரெக்டாக தெரியுது பாருங்க. புது சேர் மாதிரியே இருக்கும். புது சேர் உங்களுக்கு கிடச்சிதுன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக வரும் பயிர், நல்லா கலையாக கச்சி கரெக்டாக சட்டி மாதிரி வரும் அழகாக. அதுதான் நண்பர்களே, விவசாய நண்பர்களே பாருங்கள், இது அருமையான ஒரு வாய்ப்பு. எல்லாருமே பயன்படுத்தினா நம்மளுக்கு மேன் பவர் கூலி கம்மி, மேன் பவரே கிடைக்காது. அது கூலி கம்மின்றதை விட நம்மளுக்கு மேன் பவரே கிடைக்காது. இது வந்து 100% பெஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாய நண்பர்களே, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து மேன் பவர் களை பறிக்கிறதுக்கு கூப்பிட்றோம். களை பறிக்கிறது அவங்க களை பறிச்சுட்டு ஈல்டு வரத்துக்கும் நாம் மிஷினால் 2 களை ஓட்டிட்டு களை பறிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வருது. அதில் அதிகபட்சம் பார்த்தோம்னா அதில் வந்து இதில் வந்து ஒரு 23 25 மூட்டை வருது. அதாவது பொன்னி நெல், வெள்ளை பொன்னி நெல்லாம் வந்து 25 மூட்டைக்கு மேலே நம்ம தாராளமாக மிஷினில் 2 தடவை களை ஓட்டணும்னா தாராளமாக எடுக்கலாம். இதே மேன் பவரில் வந்து அவங்களுக்கு கூலியும் கொடுத்து அவங்க ஒரு களை பறிச்சுனா அந்த அளவுக்கு ஈல்டும் வரல, வக்கியும் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இதில் வந்து நல்லா கிளச்சி வரதுனால நம்மளுக்கு வக்கியும் கிடைக்குது, அதிக மகசூலும் கிடைக்குது. அது ஒரு ப்ளஸ். இதில் 100% அதில் ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் கிடைக்குது இதில். ஆனால் இதில் மேன் பவர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூலி கொடுத்து ஒரு களை தான் ஓட்ட முடியும் அவங்களால, ஒரு களை தான் அவங்க பறிக்கிறாங்க.
பறிச்சோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஈல்டே வராது. ஈல்டு அவங்க எப்பவும் போல் களை பறிக்கணும் தெரியுமே உங்களுக்கு, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாடு பூரா எப்படி பறிப்பாங்களோ, மேன் பவர் கிடைக்கிறதே கஷ்டம். வரதே ஆளும் வர மாட்டேங்குது. அதுக்குள்ளே பில்லுலாம் நிறைய வருது. அதோட நம்ம மிஷினில் ஓட்டினோம்னா வரிசை நடுவுக்கோ இல்லை ட்ரம்முக்கோ விறக்காலுக்கோ எதுக்கோ ஒன்று வாட்டவர் எனி திங் எதுக்காச்சும் ஓட்டினா கூட நம்ம மிஷினில் ஓட்டிட்டு இருந்தோம்னா நம்ம அந்த அளவுக்கு அருமையாக ஈல்டு எடுக்கலாம். வக்கியம் நல்லா கட்ட கட்டியாக இருக்கும். இல்லை அடியில் தண்டு நல்லா அழகாக வந்ததுன்னா வக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும், அதிக மகசூலும் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து அதில் வந்து கையில் பறிச்சோம்னா ஒரு 70% தான் நம்மளுக்கு மொத்தத்திலே எல்லாமே வருது, வைக்கல்லேருந்து நெல்லுலேருந்து. ஆனால் இதில் 100% கன்ஃபார்மாக கிடைக்குது. நான் வந்து நிறைய ஒரு 3 வருஷமாக யூஸ் பண்ணிக்கிறேன். நான் 100% எனக்கு கிடைக்குது. வைக்கோலும் கிடைக்குது, வைக்கோலும் கிடைக்குது, நெல்லும் கிடைக்குது. அதே சமயத்தில் ஓட்டுறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கிறதுனால வெயிட்டும் கம்மி இருந்ததால அதனால நம்ம மேன் பவர் வச்சு ஓட்ட தேவையில்ல, நம்மளே கூட ஓட்டிக்கலாம். முடியலனா கூட யாராச்சும் ஜென்ஸுங்களோ இல்லை லேடிஸுங்களோட வச்சு ஓட்டலாம். வெயிட்டும் கம்மி, அழகாக எடுத்துகிட்டு வரலாம், எடுத்துகிட்டு போகலாம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி ரொம்ப ரொம்ப ஜீரோ தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நம்ம அழகாக ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் இதை. நன்றி, நன்றி விவசாய மக்களே, நன்றி. நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் என்ன மகசூல் என்ன எப்படி அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். மேன் பவரில் பெஸ்ட்டாக மிஷினரியில் பெஸ்ட்டான்னு உங்களுக்கே தெரியும். நல்ல ஈல்டு. நன்றி விவசாய மக்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.